Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sree channel. Phone use பண்ணுறதுனால ஃபர்டிலிட்டி பாதிக்கப்படுமா, அதாவது கருத்தரித்தல் வந்து பாதிக்கப்படுமா, லேட் ஆகுமா, ஃபோன்லேருந்து வரக்கூடிய ரேடியேஷன் கருத்தரித்தலை பாதிக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபோன்லேருந்து வரக்கூடிய ரேடியேஷன் கருத்தரித்தலை வந்து பாதிக்கும், உங்களோட ப்ரெக்னென்சியை வந்து டிலே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பெண்களை விடவும் ஆண்கள் தான் வந்து உடம்புக்கு நெருக்கமாக வந்து ஃபோனை அதிக நேரம் வச்சுருக்குது. பெண்கள் மேக்ஸிமம் பர்ஸ் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுவோம். ஆண்கள் அப்படி இல்லை, அவங்களோட ஷர்ட் பாக்கெட், ஃபேண்ட் பாக்கெட் இந்த மாதிரி அவங்களோட உடம்பை ஒட்டியே வந்து ஃபோனை வச்சுருக்காங்க. ஸோ முக்கியமாக இந்த மாதிரி வச்சுருக்கிறதுனால ஆண்களுக்கு தான் பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ கருத்தரித்தலில் எந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து இருக்கும், ஆண்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகளை வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட் பார்த்துடலாம். ஆண்கள் பார்த்திங்கன்னா ஃபேண்ட் பாக்கெட்டில் தான் மேக்ஸிமம் அவங்களோட ஃபோனை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி வச்சுருக்கும் போது ஸ்பெம் கவுண்ட் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஃபேண்ட் பாக்கெட்டில் அதுவும் ஃப்ரண்ட்டில் தான் வந்து வைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஹீட்டு வந்து அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி ஹீட்டு அதிகமாகுது அப்படிங்கும்போது அந்த டெஸ்டிஸ் டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும். டெஸ்டிஸ் மீன்ஸ் விதைப்பை. ஸோ விதைப்பையோட டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும். ஸோ உடம்பு சூடு வேறு, இந்த ஃபோன்லேருந்து அந்த ரேடியேஷன் மூலமாக வரக்கூடிய ஹீட்டு வந்து வேறு. ஸோ அதனால் அந்த டெஸ்டிஸோட டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும். இதனால உள்ளே இருக்கக்கூடிய ஸ்பெம்மும் வந்து பாதிக்கப்படும். ஸோ ரேடியேஷனால் ஸ்பெம் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் ஸ்பெம் பாதிக்கப்படுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த டிஎன்ஏ அப்படின்னு சொல்லுவோம்ல, நம்ம வந்து சயின்ஸில் கூட படிச்சிருப்போம், அதாவது மனித ஜீன்கள். ஸோ அதில் வந்து அந்த ஸ்ட்ரக்சர், அதுக்கு ஒரு இமேஜ் உண்டுல்ல, ஸோ அதோட ஸ்ட்ரக்சர் கூட பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அந்த ஃபோன் மூலமாக, ஃபோன்லேருந்து வரக்கூடிய ரேடியேஷன் மூலமாக. டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கும்போது குழந்தைகள் ஃபார்ம் ஆகிறதுல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரும். அப்படியே ஃபார்ம் ஆச்சுது அப்படின்னா ஏதாவது மிஸ்ட் அபார்ஷன் அந்த மாதிரி நடக்கலாம். இல்லை குழந்தைங்க வந்து கருவிலேயே ஏதாவது ஒரு குறைபாடுகள் அதுக்கு வரலாம். ஸோ அந்த மாதிரி குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைகள், இந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர் வந்து ஒழுங்காக இருந்தால் தான் குழந்தை வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக பிறக்கும். இல்லை அந்த ஸ்ட்ரக்சர் வந்து பாதிக்கப்படுது, அதில் வந்து ஏதாவது குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கும் எதுவும் குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் அந்த ஃபோன்லேருந்து வரக்கூடிய ரேடியேஷன்லேருந்து. நெக்ஸ்ட் வந்துட்டு அதிலேருந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வரும், அதாவது ஆக்சிடேட்டிவ் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபோன்லேருந்து வரும். ஸோ அதுவும் வந்து ஸ்பெம்மை டேமேஜ் பண்ணக்கூடியது தான், ஃபர்டிலிட்டியை வந்து குறைக்கக்கூடியது தான், அதாவது கருத்தரித்தல் தன்மையை வந்து குறைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபேன் பாக்கெட்டில் ஃபோனை வைக்கும்போது அதிலிருந்து வரக்கூடிய ரேடியேஷனாக இருக்கட்டும், ஹீட்டாக இருக்கட்டும், இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இந்த மூணுமே வந்து கருத்தரித்தலுக்கு வந்து ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்பை உண்டு பண்ணக்கூடியது தான். அதுக்காக ஃபேண்ட்டு ஃப்ரண்ட் பாக்கெட்டில் வச்சா தானே ப்ராப்ளம், பேக் பாக்கெட்டில் வைக்கலாமா இல்லை மேலே ஷர்ட்டில் வந்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம உடம்பை ஒட்டி அந்த ஃபோனை வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது அது ஏதேனும் ஒரு வகையில் நமக்கு வந்து பாதிப்பை உண்டு பண்ணக்கூடியது தான்.
நீங்கள் ஃபேன் பாக்கெட்டில் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அது டைரெக்டாகவே கருத்தரித்தலுக்கு பாதிப்பை வந்து உண்டு பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது உங்களோட ஃபேன் பாக்கெட்டில் ஃபோனை வந்து வைக்கிறத. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் பாதிப்புகளை வந்து உண்டு பண்ணாது. சில பேருக்கு வந்து ஒவ்வொருத்தங்களோட உடம்பு வாக்கு ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். ஸோ நம்ம எல்லா இதுலேயுமே சொல்கிறது தான். சில பேருக்கு வந்து அது செட் ஆகும், சில பேருக்கு வந்து செட் ஆகாது. அந்த மாதிரி நம்ம பண்ணுற சின்ன சின்ன தவறுகள் கூட நம்ம கருத்தரித்தலில் வந்து பாதிப்புகளை உண்டு பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபேன் பாக்கெட்டில் ஃபோன் வைக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ ஃபோன் வருது அப்படிங்கும்போது அதில் ரொம்ப நேரமாக பேசுகிறது, ஸோ அதுவுமே வந்து ஒரு வகையான ஹீட்டை தான், ஹீட் அதில் இருந்து வரக்கூடிய ரேடியேஷன் எல்லாமே வந்து பாதிப்பை உண்டு பண்ணக்கூடியதான். ஸோ அதிக நேரம் ஃபோன் பேசுகிறதையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கண்டிப்பாக பேசணும் அப்படிங்கும்போது ஃபோனை வந்து நம்ம காது ஒட்டி வச்சு பேசாமல் ஸ்பீக்கர் போட்டு பேசலாம். அப்படி இல்லை அப்படின்னா ப்ளூடூத் இயர்ஃபோன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வந்து யூஸ் பண்ணுங்கள். மொபைல் ரேடியேஷனை குறைக்கணும் அப்படிங்கும்போது எப்போவுமே அந்த ஃபோனை நம்ம உடம்பை விட்டு கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறது தான் ரொம்ப நல்லது. மார்னிங் டைமில் கண்டிப்பாக அவ்வளோ தள்ளி வச்சுட்டு நம்ம இருக்க முடியாது. நைட்டு கண்டிப்பாக உங்கள் ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு தூங்காதீங்க. மொபைலை உங்களோட உடம்பை விட்டு கொஞ்சம் தூரமாகவே வச்சுக்கோங்க. மொபைல் ரேடியேஷனை குறைக்கணும் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி அது ஒன்று தான் ரீசன். உங்களோட உடம்பை விட்டு கொஞ்சம் தள்ளி வைக்கணும். தள்ளி வச்சா மட்டும்தான் அந்த மொபைல்லேருந்து வரக்கூடிய அந்த ரேடியேஷனை வந்து அவாய்ட் பண்ண முடியும். நீங்கள் ரொம்ப நாளாக ப்ரெக்னென்சிக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க, உங்களோட ப்ரெக்னென்சி டிலே ஆகிக்கிட்டே இருக்குது, என்ன ப்ராப்ளம்னே தெரில, இல்லை ஆண்களுக்கு ஏதாவது அவங்களோட ஸ்பெர்ம் கவுண்ட்டில் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஸோ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஃபோனையும் வந்து நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் உடம்பை விட்டு தள்ளி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கலாம். ஏன்னா நம்ம பண்ணுற சின்ன சின்ன தவறுகள் கூட உங்களோட கருத்தரித்தலை வந்து டிலே பண்ண. முக்கியமாக வந்துட்டு ஆண்களுக்கு தான் இந்த ஃபேன் பாக்கெட்டில் ஃபோன் வைக்கிறத கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது சஜஷன் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.